அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ள சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு மிக மிக சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால் பெரும்பாலும் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே நல்லதாகவே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமைக்கு குறைவு இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பரஸ்பர அன்பு, அந்யோன்யம் இவை அனைத்துமே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு முடிவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டினா கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து பிரச்சனைகளுமே விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பணிபுரிகிறவங்க இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்க, உயர் அதிகாரி பதவியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். ஏன்னா பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது, அதாவது பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று சிரமங்களையும் உண்டு பண்ணலாம். திடீர் பயணங்கள் மூலமாக அலைச்சல், உடல் சோர்வு போன்றவை உருவாக்கும். அப்படி இல்லைன்னா சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகலாம். அதாவது சக பணியாளர்கள் மத்தியில் சில சில சலசலப்புகள், சஞ்சலங்கள் இல்லை வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்கள் ஒரு கருத்தை சொல்ல, அவங்க ஒரு கருத்துக்களை சொல்ல, இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் பெரும்பாலும் பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தாது. ஓரளவுக்கு வந்து உங்களால் வந்து பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சுமூகமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே கையாளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து அனைத்து சூழ்நிலையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக மாற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பணியிடச் சூழலை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அப்படி பண்ணுறக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பல பிரச்சனைகளை பணியிட தொடர்பாக வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் சுமூகமாக எளிதில் தீர்க்க முடியும். அதே மாதிரி பிரச்சனைகள் வராமல் முற்றிலுமாக தவிர்க்கவும் முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுடைய பணியிடச் சூழலை உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைப்பது அவசியம். எப்படி சாதகமாக மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் இப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய பணி இடத்துல ஏதேனும் வந்து ஒரு பொறுப்புகள் வழங்கப்படலாம், இல்லை அலுவலக ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுடைய பொறுப்புகளை அறிந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அலுவலக ரகசியங்களையோ பணியிடச் சூழல் ரகசியங்களையோ உங்களுடைய குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சக பணியாளர்கள் மத்தியிலேயோ பகர்வதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய விவாதத்தின் போதும் சின்ன சின்ன சலசலப்புகளின் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா முழு பிரச்சனைகளையும் உங்களால் தீர்வுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணியிட சூழ்நிலையில் கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு பணியிட சூழலில் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த வேண்டிய சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய உத்தியோகம் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயணங்கள், திடீர் பயணங்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திடீர் பயணங்கள் உருவாகிறது அப்படின்னும்போது கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. ஏன்னா பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளோ களவு போக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது.
அதனால் உங்களுடைய பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பொருட்களின் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஆனால் அதே சமயம் உங்களுடைய பயணங்கள் அனுகூலமாக முடியும். எதை நோக்கி நீங்கள் உங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறீர்களோ அந்த பயணம் அது சார்ந்த வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பயணங்களின் மூலமாக சில தொடர்புகள், அதாவது நட்பு வட்டார தொடர்புகள் அதிகரிக்கலாம். பெரிய பெரிய அதிகாரிகளில் இருக்கிறவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. இந்த மாதிரியான நட்பு உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை சற்று உயர்த்தி காட்டும் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மூலமாக சில அனுகூலங்கள், நன்மைகள், உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பருவநிலை காரணமாக உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் உணவுகள் உண்ணக்கூடிய விஷயத்துலேயோ இல்லாட்டினா உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளக்கூடிய விஷயத்துலேயோ அலட்சியம் காட்ட வேணாம். சரியான நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சிறு உடல் உபாதை அப்படின்னாலும் கூட உரிய மருத்துவரை உடனுக்குடன் அணுகுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவர் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை அப்படின்னா நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பெருமளவில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு பொருளாதாரம் ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. பொருளாதாரம் ரீதியாக வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. எவ்வளவு செலவுகள் இருந்தாலும் அதற்கு நிகரான பணவரவு உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்ப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று.
பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால செலவினங்களை நீங்கள் அதிகம் செய்யக்கூடிய பட்சத்தில் திடீர் பண பற்றாக்குறை ஏற்படலாம். அந்த நேரத்தில் யார்கிட்டேயும் போய் கேட்டு நிற்கவும் முடியாது. உங்களுக்கு யார்கிட்ட கேட்டாலும் பணம் கைக்கு கிடைக்கிறது தாமதமாகலாம், ஒரு நேரத்தில் கிடைக்காமலும் போகலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. சேமிப்பில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்தையும் கடந்து சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலேயுமே சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியும் வரலாம்.